அப்படியே கிளறி விடுங்க. இப்போ இந்த கார சட்னிக்கு நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். பட்டவத்தில் வந்து ஒரு 5 மிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. புளி வந்து ஒரு சின்ன துண்டு, தக்காளி வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். எல்லாமே நம்ம பச்சையாக தான் நம்ம அரைக்க போகிறோம். பச்சை மிளகா வந்து ஒரு 3 மிளகா, வெள்ளைப்பூடு வந்து ஒரு 5 பல், பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் ஒரு 2 வெங்காயம், அதையும் இதில் போட்டுடலாம். இப்போ அதில் என்ன பண்ணணும், ஒரு ஸ்பூன் வந்து ஜீனி போடணும். இதுக்கு தேவையான உப்பையும் இதில் போட்டுருங்க. இதில் தண்ணி விடாமல் வந்து நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ பாருங்கள், அரைச்சது வந்து எப்படி இருக்குன்னு இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம தாளிப்பு மட்டும்தான் போட போகிறோம். இந்த சட்னி அப்படியே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நான் ஃபஸ்ட்டு வந்து 5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தி தான் போடுவேன், இது பார்த்தா நல்லாயிருக்கும். இதில் போட்டுருங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். 4 வத்தலும் போட்டிருக்கேன். எல்லாமே நல்லா வந்து எண்ணெய் வந்து இப்போ சூடாக இருக்குது. இப்போ இந்த சூடோடு வந்து இதில் ஊற்றிடலாம். அப்படியே கிளறி விடுங்க. இந்த நல்லெண்ணெய்க்கும் இந்த சட்னிக்கும் சூப்பராக இருக்கும். இந்த சட்னிக்கே இப்படி தாளித்து விட்றதான். இதோட ஒரு தோசை சுட்டு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். ஊத்தப்பம் மாதிரி ஊற்றிக்க போகிறேன். இது நல்லாயிருக்கும் இந்த கார சட்னிக்கு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஊற்றி கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வித்தியாசமாக இருக்கும். வழக்கமாக ஊற்றுற தோசையை விட இந்த மாதிரி ஊற்றி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய சட்னி வீடியோலாம் நம்ம வீடியோவில் இருக்கும், அதை பாருங்கள்.